மத்திய அரசினுடைய உயர்கல்வி நிறுவனம் இது. annamalai அண்ணன் அளிக்கக்கூடிய கோவை மக்களான உங்களுக்கு வாக்குறுதி. அவருடைய நூறு வாக்குறுதிகள்ல கோவை மக்களுக்கான இன்னொரு வாக்குறுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசினுடைய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழே வரக்கூடிய I I F T, Indian Institute of Foreign Trade, சர்வதேச வணிகம் மற்றும் வர்த்தகம் சார்ந்த படிப்பு சொல்லிக் கொடுக்கறாங்க இந்த நிறுவனத்தின் கீழே, கல்வி நிறுவனத்தின் கீழே. இந்த கல்வி நிறுவனம் கோயம்புத்தூர்லயும் நிறுவப்பட்டு கோயம்புத்தூர்லயும் சர்வதேச வணிகம் மற்றும் வர்த்தக படிப்பை என்கரேஜ் பண்ண, ஊக்குவிக்க இந்த ஐஐஎஃப்டியை நிரூபிப்பேன் அப்படின்னு அண்ணாமலையனுடைய வாக்குறுதி. annamalai அண்ணனுடைய வாக்குறுதி அவர் மற்றும் modiji யினுடைய கேரண்டி அப்படின்னே சொல்லலாம். இருவருடைய கேரண்டி இந்த ஐஐஎஃப்டி. சரி, இந்த ஐஐஎஃப்டி வருவதன் மூலமாக சர்வதேச வணிகம் மற்றும் வர்த்தகம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவே கோவை மாணவ மாணவியருக்கு அமையும். அதனாலேயே வாக்களியுங்கள் தாமரை சின்னத்திற்கு. ஏன்னா இது annamalai அண்ணன் modiji அளிக்கக்கூடிய கேரண்டி. ஜெய்ஹிந்த்.